கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நினைவு கூற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இது யூடியூபில் கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தைகள் எவ்வளவு ஆழமானவைகள், எவ்வளவு சிந்திக்கக்கூடிய விதத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் அதிகாலை சிந்திப்போம். ரோமர் எழுதின புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது, நியாயத்தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். தெய்வ பிள்ளையே, தேவனுடைய ஆழத்தை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம். இன்றைக்கு நாம் தேவனுடைய காரியத்தை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாக இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற சில ஆசீர்வாதங்களை சிந்திக்க ஆழம் என்ற தலைப்பின் கீழ் நாம் அதை பார்க்க போகிறோம். வாசிப்போம். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார், அங்கு நான் கடக்கக்கூடாத நதியா இருந்தது, தண்ணீரில் நீச்சாலமும் கடக்க முடியாத நதியுமாய் இருந்தது. என கண்பான தெய்வ பிள்ளையை கர்த்தர் அபிஷேகத்தை குறித்து வெளிப்படுத்தும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற காரியம் அதுதான். கிணற்றின் ஆழங்கள், அதாவது சமுத்திரத்தின் ஆழங்களை நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையை நதியின் ஆழத்தை குறித்து கர்த்தர் இங்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்கலாம். இந்த காலை வேளையில் தேவனுடைய பிள்ளையின் அபிஷேகத்தின் ஆழத்தை குறித்து நீ அறிந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கடலின் ஆழத்தை போல தேவனுடைய அன்பு மிகவும் ஆழமானவைகளாக இருப்பதை குறித்து நாம் சிந்திக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையை கர்த்தரால் மீட்கப்பட்டு தேவனுடைய சபையிலே காணப்படுகிற நீ நானும் இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அபிஷேகத்தில் நிறைந்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆழமான அனுபவங்கள் நமக்குள் இருக்க வேண்டும். தேவனை அறிகிற அறிவிலும் தேவனுடைய வசனத்தை வாசிப்பதிலும் தேவனுடைய சமூகத்திலே நாம் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோமோ அவ்வளவு தூரம் தேவனுடைய அன்பும் தேவனுடைய ஐஸ்வர்யம் தேவனுடைய அளவிட முடியாத காரியத்தையும் கர்த்தர் நமக்கு அதி வைத்திருக்கிறதை பார்க்கலாம். இந்த அதிகாலையிலே நாம் தேவனை சிந்திக்க கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நாம் நீந்தி செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே கடந்து வந்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது நம்முடைய அபிஷேகத்தை கர்த்தர் இன்னும் அதிகமாய் ஆழப்படுத்துகிறார். வரங்கள், வல்லமைகள், கிருபைகள், தாளந்துகள் எல்லாமே கர்த்தர் நமக்கு தர வல்லவராக இருக்கார் என்றால் கடலின் ஆழத்துக்குள் செல்ல செல்ல அநேக விதமான ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளை நிம்முடைய வாழ்க்கையிலே உன் விசுவாசத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிறாயா? தேவனுக்குள் எவ்வளவு தூரம் அமர்ந்திருக்கிறாய்? தேவனுடைய சமூகத்தில் எத்தனை முறை தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து அவருடைய ஆவியிலே நிறைந்து அவருடைய அபிஷேகத்தில் நிறைந்து ஆழமான அனுபவங்கள் நாம் பெற்றிருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள். ஆகவே தான் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஆயிரம் முழம் கடந்து போய் அங்கே தேவனுடைய வார்த்தைகளை கேட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நீ நானும் ஆழத்திலேயே நாம் கடந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆழத்திலே வேர் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பது முப்பதை வாசிக்கும் பொழுது நம்முடைய வேரானது ஆழமாக செல்ல வேண்டும். எதற்காக வேர் ஆழமாக செல்ல வேண்டுமானால், நீ கனி கொடுக்கிற வாழ்க்கை எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு மரமானது ஆழமாக செல்லுகிறதோ அது தனக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். பூமியிலிருந்து எல்லாவற்றையும் உறிஞ்சி எடுத்தது போல நாம் தேவனத்துக்குள் நெருங்கி நெருங்கி ஜீவிக்க கர்த்தருடைய சகல வல்லமைகளும் கர்த்தர் நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். நாம் தேவனிடத்தில் ஆழமான அனுபவம் கொண்டிருக்கிறோமா? ஆழமான அன்பு வைத்திருக்கிறோமா? தேவனுடைய பிள்ளையை நாம் ஆழத்தில் செல்லும் பொழுது தேவன் நமக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தராய் ஆண்டவர் பேதுருவை அழைத்து கொண்டு போய் கடலிலே மீன் பிடிக்க கர்த்தர் கொண்டு போன பொழுது கடலின் ஆழத்திலே போடு என்று சொன்னார். தேவனுடைய பிள்ளை ஆழத்திலே போடும் பொழுது அவருடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டதைப் போல உன்னுடைய அன்பு மிகவும் தேவனுடைய ஆலயத்தில் ஆழமாக இருக்குமானால், தேவனுடைய சமூகத்தில் ஆழமான அன்பு வைத்திருப்பாயானால் அவர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, எங்களுடைய அன்பு மேலானதாக அல்ல, மேலோட்டமான ஒரு அன்பல்ல கர்த்தாவே, நாங்கள் உமக்குள்ளே ஆழமான அன்பு வைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேள். நிச்சயமாகவே கர்த்தர் உனக்கு காரியங்களை வாய்க்க செய்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே நம்முடைய ஜீவியத்தில் ஆழமான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் இரக்கமும் கிருபையும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஜீவியத்தில் நீர் கொடுத்திருக்கிற ஆழமான அன்புக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கடைசி வரைக்கும் எங்களை நேசித்தரையா, அந்த உலகத்தின் கடைசி வரைக்கும் எங்களை நேசிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய விசுவாசத்தின் ஆழங்கள் அப்பா, உண்மையில் நாங்கள் வைத்திருக்கிற அன்பின் ஆழங்கள் கர்த்தாவே இன்னும் அதிகமாக இருக்க உதவிச்சுமா ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தாவே அதிகமாய் உம்மிடத்தில் நெருங்கி ஜீவிக்க என் தேவன் கிருபை செய்யும் ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.